எல்லோருக்கும் வணக்கம். பல இடங்களில் பல நேரங்களில் நீங்கள் இதனை கேள்விப்பட்டிருக்கலாம், எனக்கு மீண்டும் பிறவாத வரம் வேண்டும் என்று. அது அந்த வரம் கேட்பது சரியா? என்னை கேட்டால் அது நான் அப்படி ஒரு வரத்தை கேட்க மாட்டேன். ஏனென்றால் இந்த உலகம் மிக அழகானது, அருமையானது. இதில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்தவன் இங்கே மீண்டும் மீண்டும் வர விரும்புவான். இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்று நினைப்பவன் இங்கே மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்று நினைப்பானே தவிர இதை விட்டு ஓட வேண்டும் என்று நினைக்க மாட்டான். இந்த உலகை விட்டு மீண்டும் ஓட வேண்டும் என்று நினைப்பவன் அவன் ஒரு கோழையாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. இங்கு பிரச்சனைகள் பல இருக்கின்றன, இல்லை என்று சொல்ல மாட்டேன். நான் இந்த உலகில் பிறந்தால் பலவற்றை பல பிரச்சனைகளை நாம் தாண்ட வேண்டி வரும். ஆனால் அதற்கெல்லாம் மேலாக இறைவன் என்று ஒருவன் இருந்து நம்மை தாய் போல் பாதுகாத்து நம்மை கையை பிடித்து நம்மை எங்கெல்லாம் போக வேண்டுமோ அங்கெல்லாம் கூட்டி சென்று கஷ்டமான நேரங்களில் தன்னை தோளில் வைத்து கொண்டு செல்லும் இறைவன் இருக்கும் பொழுது நாம் ஏன் மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திற்கு வரக்கூடாது? வரலாம் அல்லவா? இறைவன் என்று ஒருவன் தாய் போல் நம்மை பாதுகாப்பவன், தன் கைமேல் ஏந்தி நம்மை தூக்கிச் செல்பவன், தன் தோளில் தன்னை தனது தோளில் என்று நம்மை தூக்கிச் செல்பவன் நம்முடன் இருக்கும் பொழுது நாம் ஏன் இந்த உலகத்திற்கு மீண்டும் மீண்டும் வரக்கூடாது? என்னை கேட்டால் நாம் இந்த உலகத்திற்கு மீண்டும் மீண்டும் வந்து இந்த உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நாம் சேவைகள் செய்து மீண்டும் மீண்டும் வாழ்ந்து மீண்டும் மீண்டும் பிறந்து வர வேண்டும் என்பது எனது ஆசை. ஏனென்றால் நான் இங்கு எப்படி வாழ வேண்டும் என்று எனக்கு தெரியும். மேலும் அப்படி தெரியாத நேரத்தில் என்னை கை கூட்டி கூட்டி செல்ல எனக்கு இறைவன் என்று ஒருவன் இருக்கும் வரை நான் இங்கே வர ஏன் பயப்பட வேண்டும்? எனக்கு மீண்டும் பிறவா வரம் வேண்டாம். மீண்டும் மீண்டும் இங்கு பிறந்து இங்குள்ள மக்கள் அனைவருக்கும் சேவை செய்யும் தகுதியையும் பலத்தையும் திறமையும் தரும்படி உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு தேவை நமது மந்திரம். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.